அம்பேத்கர் சட்டம் எழுதுறப்ப அவருடைய கால் வலி தாங்க முடியாம வீங்க தொடங்கிருச்சு. அப்பெல்லாம் அவருக்கு நீரிழிவு நோய் என்று சொல்லுகிற அந்த சுகர், அதுக்கப்புறம் பிரஷர், ரத்த அழுத்த நோய் ரெண்டுமே சேர்ந்து அவருக்கு வந்து உடல்நிலை குன்றிருக்கிறாரு. எழுதுறாரு. பல இரவுகளும் பல பகலையும் பல நாட்களையும் கொண்டு எழுதுறாரு. 2.5 வருஷத்துக்கு மேல எழுதி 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 கொண்டு வந்து கொடுக்கிறாரு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சட்டங்களை பார்த்து படித்து ஆய்ந்து தோய்ந்து அறிந்து அதை கொண்டு வந்து எடுத்து அதிலிருந்து எது இந்த நாட்டுக்கு தேவை என்பதை எடுத்துக்கொண்டு அதை எழுதுகிறார். 25 பிரிவுகள், 12 அட்டவணை, 106 திருத்த, இப்பதான் 106 திருத்தம், திருத்தத்துக்கு முன்னாடி 448 உட்பிரிவுகள், 1,17,369 சொற்களை கொண்டு கோத்து இந்த அளவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் உலகில் வேறு எங்கும் இல்லாத உண்மையான பாதுகாப்பு சட்டமாக இன்றைக்கு அதை உருவாக்கி தந்தார்.